பேரவைத் தலைவர் அவர்களே மேட்டூர்ல இருந்து திருப்பதி செல்கின்ற பேருந்து பல ஆண்டுகளாக நிறுத்தப்பட்டு இருக்கின்றது மீண்டும்மிகு போக்குவரத்து அவர்கள் மேட்டூர்லிருந்து திருப்பதிக்கு மக்கள் வசதியாக சாமி சர்சனம் செய்வதற்கு பேருந்தை அமைத்துக் கொடுப்பார்கள் என்பது மாண்புமிகு பேரவைத் மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் மாண்பு பேரவைத் தலைவர் அவர்களே அவருடைய மாவட்ட தலைநகர சேல சேலத்திலிருந்து திருப்பதிக்கு நிறைய பேருந்துகள் இயங்குகின்றன அருள்கிட்ட கேட்டால் அந்த டயத்தெல்லாம் கொடுத்துருவாரு அங்கே போய் போயிடலாம் இன்னொன்று இவர் சதாசிவன் இவர் பெ பெருமாளுக்கு பேருந்து கேட்கிறார் சூழ்நிலைக்கேற்ப மாண்மீக நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் சொல்றது போல அவருக்கு வெவ்வேறு இடங்களுக்கு செல்ல வேண்டிய பேருந்துகள் கேட்பார் என்று சொல்கிறார் எனவே ஆய்வு செய்யப்பட்டு துறை ரீதியாக தக்க நடவடிக்கை எடுக்கப்படும் உறுப்பினர் கார்த்திகேயன் மாண்பு பேரவைத் தலைவர் அவர்களை நம்முடைய தமிழ்நாடு தலைவர் அவர்களை வணங்கி என்னுடைய வேலூர் தொகுதியில் சத்தாசாரி பாதியில் டபுள் ரோடு